அனைவருக்கும் அதி அற்புதமான காலை வணக்கம். உங்களின் ஒருவன் பி சுரேஷ்குமார். தினம் ஒரு திருக்குறள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் வெக்காமை. ஆங்கிலத்துல நாட் கோவேட்டிங்னு சொல்லுவாங்க. குறள்: அறனறிந்து வெக்கா அறிவுடையார் சேரும் திறனறிந்தாங்கே திரு. குறள் எண் நூத்தி எழுபத்தி ஒன்பது. குறளின் விளக்கம்: பிறருடைய செல்வத்தையும் பொருளையும் கவர நினைக்காமல் தன்னுடைய உழைப்பில் அறவழியில் வாழ்பவர்களை பார்த்து திருமகள் தானாகச் சென்று தஞ்சம் அடைவாள் என்கிறார் வள்ளுவர். அழகா சொல்லியிருக்காரு பாருங்க. வெக்காமை அதிகாரத்துல பிறருடைய பொருள்களையும் செல்வத்தையும் கவர நினைக்காமல் தன்னுடைய உழைப்பில் அறவழியில் நேர்மையான முறையில் செல்வத்தை ஈட்டுபவர்களையும் அறிஞர்களின் சொற்களை பின்பற்றி வாழ்பவர்களை பார்த்து திருமகள், திருமகள் என்பது செல்வம் என்பது தானாகச் சென்று அவர்களை தஞ்சம் அடையும் என்கிறார். ஆகையால் யாவரும் இக்குறளை பின்பற்றி அறவழியில் நேர்மையான முறையில் அறிஞர்கள் கூறும் வார்த்தைகளை பின்பற்றி உண்மையான உழைப்பில் பொருள்களை ஈட்டினால் திருமகள் என்கிற செல்வம் தானாக நம்மளை தஞ்சம் அடையும். மீண்டும் திருக்குறள்: அறனறிந்து வெக்கா அறிவுடையார் சேரும் திறனறிந்தாங்கே திரு. திருக்குறள் கற்போம், வாழ்வில் உயர்வோம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, அறமில்லாமல் வாழ்க்கையில் இனிமையில்லை. அறத்தை பின்பற்றி வாழ்வில் வெல்வோம். நன்றி, வணக்கம்.